அந்த தப்ப நான் செய்யவே கிடையாது, ஆனாலும் இப்படி ஒரு விஷயம்லாம் நடந்துச்சுன்னு உடைஞ்சு போய் நடிகர் ஒருத்தர் ஒரு சில உண்மைகளை பேசியிருக்காரு. simbu அவரு இப்ப எல்லாத்துலயுமே கமிட் ஆகி நடிக்க காரணம் இதுதானா? sivaangi அவங்க இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு தேவையே கிடையாதுன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கூலி படத்துல கூட நான் நடிக்கிறேன்னு சொல்லி மோனிஷா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சீரியல்ல நிறைய நடிகர்கள் இருக்காங்க. அதே போல நிறைய நடிகர்கள் பிரபலமாகி தனக்குன்னு நிறைய ரசிகர் கூட்டத்தை உருவாக்கிக்கிறாங்க. அப்படி ஒரு பிரபலமான சேனல்ல நிறைய சீரியல்ல நடிச்சிட்டு வந்தவர் தான் dev anand. தான் செய்யாத தப்புக்காக தான் தண்டனையை அனுபவிச்சதை பத்தி ரொம்ப எமோஷனலா பேசியிருக்காரு. 90 காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய நடிகர்களுக்கு நிறைய ரசிகர்கள் வந்து உருவானாங்க. அந்த சமயத்துல சஞ்சீவ் அவரு, ஸ்ரீதேவ் அவரு எல்லாருமே நண்பர்களா இருந்தாங்க. ஒரே சீரியல்ல நடிச்சாங்க. தேவ் அவரை தவிர மீதி இருக்க எல்லாருமே வந்து ஹீரோவா தான் நடிச்சாங்க. ஆனா தேவ் அவருக்கு சின்ன சின்ன கேரக்டர் மட்டும் தான் கிடைச்சது. ரீசெண்டா அவர் ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப எனக்கு பெருசா வாய்ப்பெல்லாம் இல்ல அப்படின்னாலும் நண்பர்கள் இப்பவும் கதாநாயகனா நடிக்கிறது எனக்கு சந்தோஷம் தான், அதுல எனக்கு வருத்தம் எல்லாம் கிடையாது. எனக்கு வந்து கண்டிப்பா ஒரு கதை வரும், வரும்போது அது தவறினா கூட என்னோட நண்பர்களுக்கு சொல்லிடுவேன். நான் இவ்வளவு சம்பளம் கேட்டேன், நீ அதை விட சம்பளம் கேளு அப்படின்னு எல்லாம் கூட நாங்க நிறைய விஷயங்களை சொல்லி பேசியிருக்கோம். இயக்குநர்கள் கிட்ட இருந்து வாய்ப்பு கேட்டிருக்கேன், அவங்க வரும்போது கண்டிப்பா சொல்றேன்னு சொல்லுவாங்க. இவ்வளவுதான் என்னால பண்ண முடியும். அதே போல சினிமாவில நான் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிருக்கேன். அதிலும் என் மேல தப்பே இல்ல, சாட்சி சொல்வதற்கு சம்பந்தப்பட்ட நபரே இல்ல அப்படிங்கிற போது நான் தான் தப்பு செய்திருப்பேன் அப்படின்னு சில பேர் என் மேல குற்றச்சாட்டெல்லாம் வச்சாங்க, தப்பா கமெண்ட் போட்டுட்டு வராங்க. அது ஆரம்பத்துல எனக்கு வருத்தமா இருந்தாலும் இப்ப கண்டுக்கிறதே இல்ல. சினிமாவில 25 வருஷமா நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் சீரியல் நடிகை வைஷ்ணவி அவங்களுடைய இறப்புக்கு காரணம் நான் தான் அப்படின்னு எல்லாம் கூட ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா சில வருஷங்களுக்கு வாய்ப்பு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னுடைய மனைவி தான் குடும்பத்துக்காக அதிகமா வேலை செஞ்சாங்க. ஒரு வருஷம் வரைக்கும் ஒரு நேரம் மட்டும் தான் சாப்பிட்டு இருந்தோம். எனக்கு குடும்பத்தினர் பார்த்து அவங்களாதான் திருமணம் பண்ணி வச்சாங்க. என்னுடைய தம்பி மகனை நான் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன அப்பான்னு தான் அவர் கூப்பிடுவாரு. அதிகமா பாசமா இருப்பாங்க. நிறைய வேதனைகளை அனுபவிச்சிருக்கேன். dev anand அவரு ஆரம்பத்துல சீரியல்ல நடிச்ச சமயத்துல சீரியல் நடிகை வைஷ்ணவி அவங்கனால ஒரு புகார்ல அவர் வந்து போலீசாரால வழக்கு பதியப்பட்டு 5 வருஷம் சிறை தண்டனை 10,000 அபராதமும் அவருக்கு கொடுத்திருந்தது எல்லாருக்குமே தெரியும். இப்ப வெளியே வந்ததுக்கு அப்புறமா நிறைய விமர்சனங்களை கடந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காரு அப்படிங்கறத ரொம்ப எமோஷனலா ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ரீசெண்டா TR அவருடைய புகைப்படங்கள் எல்லாம் பார்த்தோம். ரொம்பவே அவர் உடல் மெலிஞ்ச ஆளே மாறி போய் இருந்தாரு. இப்பதான் அவருக்கு உடல்நிலையில கொஞ்சம் மாற்றம் வந்திருக்கு. உடல்நிலையில சிகிச்சை எல்லாம் வந்துட்டு கொடுத்து இப்ப முன்னேற்றம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பார்த்திருந்தோம். simbu அவர் அந்த சமயத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு அவருக்காக வந்து அமெரிக்காக்கெல்லாம் கொண்டு போய் சிகிச்சை எல்லாம் கூட கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க. அந்த வகையில simbu அவர் பாத்தீங்கன்னா ரீசெண்டா விளம்பரமா இருந்தாலும் சரி, படமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் உடனே அவர் நடிக்க கமிட் ஆயிடுறாரு. இதுக்கான காரணம் என்ன?
ஏன் இப்படி எல்லாம் ஒரு முடிவெடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இனிமேல் அவரு தொடர்ந்து நடிக்க இருக்காராம். சொல்ல போனா குடும்பத்துல எல்லா விஷயங்களுமே இப்ப simbu அவர் தான் பாத்துக்கிறாரு. அதனாலேயே நிறைய விஷயங்களை வந்து அவரே எடுத்துக்கிட்டு பண்ண இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட தகவல்கள் போயிட்டு இருக்கு. இனிமேல் நல்ல கதைகளை மட்டுமே செலக்ட் பண்ணி நல்ல படங்களை நடிச்சு ரசிகர்களுக்காக ஒரு ட்ரீட்டே வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, இப்படி ஒரு விஷயத்துல நடிச்சுதான் வாய்ப்பு வரணும் அப்படிங்கறது அவசியமே இல்லைங்க அப்படின்னு sivaangi அவங்க பேசியிருக்காங்க. ஆரம்பத்துல நிறைய வந்துட்டு நான் டைட்டா ட்ரெஸ் போட மாட்டேன், ஏன்னா குண்டா தெரிவேன். ஆனா உடம்பு குறைஞ்சதுக்கு அப்புறம் நான் டைட்டா ட்ரெஸ் போட ஆரம்பிச்சேன். உடனே வாய்ப்புக்காக இப்படி எல்லாம் ட்ரெஸ் போடுறாங்க அப்படின்னு எல்லாம் கூட சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்படி எல்லாம் பண்ணுனா வாய்ப்பு வந்துருமா என்ன, அப்படி இருந்தா நான் எப்பவோ இதெல்லாம் பண்ணிருப்பேன், எனக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி sivaangi அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல மோனிஷா அவங்களும் இப்ப கூலி படத்துலயும் நடிக்க இருக்கிறதா அவங்களே இதை பத்தி ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காங்க. ரீசெண்டா அவங்க நிறைய பேட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயன் அவர் கூட மாவீரன் படத்துல நடிச்சாங்க. அதுக்கப்புறமா நான் யார்கிட்டயுமே எதையுமே ரிவீல் பண்ணல, நான் நெக்ஸ்ட் வந்து கூலி படத்துல நடிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொல்ல போனா மாவீரன் படத்துல எனக்கு வாய்ப்பு வர காரணமே அஸ்வின் அண்ணா, சிவா அண்ணா தான். அவங்க எல்லாருக்கும் நான் வந்துட்டு அடிக்கடி கால் பண்ணி thanks சொல்லிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.